அன்புள்ள பொதுமக்கள் அனைவருக்கும், Headlinestoday TV பார்க்கின்ற அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு முக்கிய செய்தி. வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வேலை பார்க்குற பல அதிகாரிகள் மன உளைச்சலோடு இருக்காங்க. அரசே அவர்களை தற்கொலைக்கு தூண்டப்படுகிறது. வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்ச ஆர்டிஓ பிஓலாம் இப்போ அவங்க பல அதிகாரிகள் எங்களோட தொடர்பு கொண்டு நாங்கள் தற்கொலை செய்து கொள்வதாக இருக்கிறோம், எங்களை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுட்டாங்க, நாங்கள் என்ன செய்கிறதுனே தெரில, எங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரங்க நண்பர்கள்லாம் எங்களை கேலியும் கிண்டலும் பேசுகிறாங்க, எங்களால் தாங்க முடியல, 50 வயசாகிடுச்சு, 55 வயசாகிடுச்சு, இந்த பேச்சுக்கு ஆளாகணுமா? நாங்கள் ஒரு தவறு பண்ணியிருந்தால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் அரசு வைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது, நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். எந்த தவறும் பண்ணாமல் ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சு இவ்வளோ சிக்கல் பண்ணுறாங்களே, இது இந்த முதலமைச்சருக்கு தெரியாதா? போக்குவரத்துறை அமைச்சருக்கு தெரியாதா? ஆணையருக்கு தெரியாதா? இவங்களுக்கெல்லாம் யார் இந்த மாதிரி ஒரு ஆலோசனையை வழங்குறாங்க? இது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட பல அதிகாரிகள் தொலைபேசியில் பேசுகிற போது நாம் அவர்களுக்கு ஆறுதலாக சில வார்த்தைகள் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. தற்கொலை ஒரு தீர்வு இல்லை சார், இதை கடந்து போகலாம், எல்லாம் நல்லதற்கே என்று நினைங்க. அரசு ஒரு பக்கம் உங்களை முடக்கினாலும் உங்களுக்காக சில பேர் பரிந்து பேசுறதுக்கு யாராவது ஒருத்தர் கடவுள் மாதிரி முன் வருவாங்க. அது நானாக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் சங்க தலைவராக கூட இருக்கலாம், அல்லது உங்கள் நண்பராக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு அதிகாரிகள் மத்தியில் இந்த சூழ்நிலையை எடுத்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்லி இதற்கு தீர்வு கிடையாது, தற்கொலைக்கு தீர்வு கிடையாது அப்படின்றோம். தற்கொலையை தூண்டப்படுவதற்கு இந்த அரசு தயாராக இருக்குது. அதிகாரிகளை பணியிடம் உயர்வு கிடையாது, பணியிடம் மாற்றம் கிடையாது. பல அதிகாரிகளை 4 வருஷம் 3 வருஷம் ஒரே இடத்துல வேலைக்கு வச்சிருக்கிறது. இந்த போக்குவரத்து துறைக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை இவர்களாக கையில் எடுத்து வேறு மாதிரி கொண்டு போகிறது. இந்த போக்குவரத்து துறையில் அந்நியர்கள் அதிகமாக தலையிடுறது, அவர்கள் நினச்சா யாரை வேணாலும் எங்கே வேணாலும் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல்பாட்டுக்கு இந்த துறையை முற்றிலும் மாண்புமிகு மறைந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சொல்வது போல ஈரல் சீப்பிடித்து விட்டது, இத்து போயிடுச்சு. இந்த போக்குவரத்து துறைக்கு ரொம்ப மக்கள் பாதிக்கிறாங்க. போக்குவரத்து துறையில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பணியாளர்களே கிடையாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மக்கள் ரொம்ப ரொம்ப பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை நாம் தொடர்ந்து காணொலியில் யூடியூப் சேனல் வழியாக நம்ம தெரிவிச்சிட்ருக்கோம். அரசு உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்பணும். வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற தற்கொலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு நல்ல வாழ்வு கொடுக்கணும். இல்லைன்னா அவங்க கண்டிப்பாக இந்த அரசாங்கத்திற்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துவார்கள். இது நம்ம இந்த காணொலி மூலயமா குறிப்பாக சொல்ல வேண்டியது இதைத்தான். இது அமைச்சரும் ஆணையரும் முதல்வரும் கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த யூடியூப் சேனலை பார்க்குறவங்க தயவுசெய்து இதெல்லாம் கொண்டு போங்க. இப்போ எனக்காக நான் பேசலை, எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படின்லாம் நான் கேட்கல. அரசு அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தான் நான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த யூடியூப் சேனல்னால எனக்கு வந்து பல லட்ச ரூபா வருமானம் வரும்லாம் நான் எதை எதிர்பார்க்கல. இல்லை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுவீங்க, வியூஸ் போடுவீங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அவங்ககிட்ட. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க சார், வியூஸ் போடுங்க சார் அப்படின்னு. ஆனால் யாரும் பண்ணுறதில்ல. அதை நான் பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஆனால் பொதுமக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு பாலமாக தான் மோட்டார் டுடேவும் ஹெட்லைன்ஸ் டுடேவும் மோட்டார் டுடே டிவியும் செயல்படுது. அதன் மூலமாக தான் அக்னி உங்கள்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிறேன் இந்த காணொலியில் நல்ல ஆரோக்கியத்தோட. அரசு வந்து உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்பணும்னு சொன்னேன். அதே போல் ஸ்மார்ட் கார்டு, ஒருத்தர் லைசன்ஸ் எடுத்திருக்காருன்னா அவருக்கு ஒரு ஸ்மார்ட் கார்டு போடுவாங்க. ஒரு புது வண்டி வாகனம் வாங்கினாருன்னா ஒரு ஸ்மார்ட் கார்டு தான் அனுப்புவாங்க. இந்த மாதிரி ஸ்மார்ட் கார்டை தபாலில் அனுப்பாதீங்க. அவங்க அரசு அதிகாரிகள்கிட்ட சார் எங்களுக்கு வேண்டாம் அந்த கார்டு, நாங்கள் கையிலேயே வாங்கிக்கிறோன்னா கொடுங்க. பொதுமக்களுக்கு இதனால் பல்வேறு சிரமங்கள் இருக்குது. பல தபால்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குது, அலுவலகத்துக்கு திரும்பி வருது. என்ன காரணம்? முறையான அட்ரஸ் கொடுத்துருந்தாலும் அவங்க போய் சேரதில்லை. போஸ்ட்மேன் போகிறாரா இருக்கிறாரான்னு தெரியாது. ஏதோ ஒரு தபாலை வாங்கிட்டு போகிறாரு, திருப்பி கொண்டு வந்துடுறாரு. இதுக்கு காரணம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஐஏஎஸ் ஆணையர் சண்முக சுந்தரம் தான் இந்த வேலையை செஞ்சவர். என்னென்னா எல்லாருக்கும் இந்த ஏதோ போக்குவரத்து துறையில் அந்த தபால் கொடுக்குறவங்க வாங்குறவங்களாம் ஆளுக்கு 50 ரூபா லஞ்சம் வாங்குறான்ட்டு 50 ரூபா லஞ்சத்துக்கெல்லாம் இதெல்லாம் கோடி கோடியாக லஞ்சம் வாங்கிட்டு இருக்கிற அதிகாரிகள்லாம் இருக்காங்க, கோடி கோடியாக வாங்கிட்டு இருக்கிற அமைச்சர்கள் இருக்காங்க. இதை போய் 50 ரூபாய்க்கு நான் இதெல்லாம் பண்ணுவேன்ட்டு இப்போ 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு தபால் கார்டில் மத்திய அரசுக்கும் இந்த துறைக்கும் லாபத்தை சேர்த்துருக்காரு சண்முக சுந்தரம். அவர் ரொம்ப நல்லவர். அவர் மாதிரி ஒரு அதிகாரி ஆணையர்லாம் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஐஏஎஸ் வந்து பொதுமக்களுக்கு பாதிக்கும் பண்ணுற அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு செயல்படுத்திருக்காருன்னா அதை அவரே யோசிக்கணும். அவருக்கு முன்னாடி நிர்மல்ராஜ் ஆணையர் இருந்தார். அவர் நேர்மையாக செயல்பட்டார். அவரெல்லாம் அதாவது நல்ல வேலை பார்க்குற ஐஏஎஸ் அதிகாரிகள் யாரையுமே அந்த அந்த சேரில் உட்கார வைக்கிறதில்ல. இந்த போக்குவரத்துறை, வட்டார போக்குவரத்துறை பந்தாடுறது, அதாவது வருஷத்துக்கு ஒருத்தரை தூக்கி போடுறது. இப்பயே இருக்கிற ஆணையரும் 12வது மாதத்தோட வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகிறாருன்னு சொல்கிறத விட வேற துறைக்கு மாறுவார். ஏன்னா அவரே வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா கண்ட்ரோலும் இந்த அமைச்சர்களும் ஆட்சியாளர்கிட்டையும் தான் இருக்குது. இவங்கெல்லாம் சும்மா ஒரு பொம்மைகள், யாரை எதை சொன்னாலும் உடனே கேட்கணும். அப்போ நிர்மல்ராஜ் என்ன சொல்கிறாரு, அந்த அப்போ இருக்கிற போது கவுன்சிலிங் தான் செய்யணும், கவுன்சிலிங்கில் தான் நான் தேர்வு பண்ணி அவங்களுக்கு பணியிட மாற்றம் பணியிடம் உயர்வுலாம் பண்ணுவேன்னாரு. அது மாதிரி தான் செஞ்சார். இப்போ வந்திருக்கிற அதிகாரிகள் ஆணையர்கள்லாம் யாரும் அதை பற்றி கேட்குறதே கிடையாது. இப்போ தலையிட வெளியில் இருந்து வரவங்க தான். யார் வர்றாங்கன்றதை உங்களுக்கே உங்கள் சாய்ஸுக்கே விட்டுறோம், யார் தலையிடுவாங்கன்ட்டு. அதிகாரிகளை தேர்வு பண்ணுறது, பணியிடம் மாற்றம் பெறுறது, பணியிடம் உயர்வு கொடுக்குறதெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா வெளியாள் தான். அங்கே இருக்கிற அதிகாரிகள்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. சும்மா ஒரு அவங்கெல்லாம் டம்மி பீஸு, இப்படி பொம்மை கப்பை போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிற அவங்கெல்லாம் ஒரு அதிகாரிகள் தான். போஸ்டரில் அனுப்புறதை தயவுசெய்து நிறுத்துங்க. இது பொதுமக்களுக்கு நிறையா பாதிக்குது. என்னன்னு காரணம் கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஒரு வீட்டில் குடியிருந்திருப்பார், ஆதார் கார்டு அந்த அட்ரஸில் இருந்திருக்கும். இப்போ அந்த ஊரை விட்டு வேற எங்கேயா போயிருப்பார், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக, அல்லது அந்த வீட்டுக்கு வாடகை தர முடியாமல், அல்லது குழந்தைகள் படிப்புக்காக மாறி இருப்பார். உடனடியாக வாங்க முடியாது. அவர் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காது. அவர் லைசன்ஸ் எடுக்க வந்திருப்பார், இல்லைன்னா புது வாகனம் வாங்கியிருப்பார். நான் இந்த அட்ரஸில் தான் அனுப்பணும்னு அடம் பிடிக்கிறது வந்து இந்த போக்குவரத்துறை அமைச்சருக்கோ ஆணையருக்கோ சரியானதாக அல்ல. இதை மாற்றுங்க. அவங்க விரும்பினாலும் அவங்க கையில் கொடுங்க. இது பொதுமக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. இந்த அமைச்சருக்கும் இந்த திமுக அரசாங்கத்துக்கும் ஓட்டு போடுவாங்க. நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இந்த ஆர்ப்பாட்டம் ஒன்று பேட்ச் அணிவிச்சு 9ஆம் தேதி ஏப்ரல் 9 வராங்கன்னு சொன்னோன்னு பார்த்தீங்களா? இந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகாரிகள் இந்த மாதிரி உள்ள அலுவலகத்துக்குள்ளே வரும்போது அரசுக்கு தான் கெட்ட பேர். பாலசுப்ரமணியம் அவருடைய அந்த பணியாளர் சங்கத்தினுடைய தலைவர் சொல்கிறாரு, அவருடைய பேட்டியை இதுலேயே நானே இப்போ போடுறேன் பாருங்க காணொலியை.
போக்குவரத்து துறையில் உள்ள பணியாளர்களுக்கு இடமாறுதல்கள், பதவி உயர்வுகளில் சட்ட விதிகள் பின்பற்றப்படாமல் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதனால் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக அரசு பணியாளர்களுடைய இடமாறுதல்களுக்கு GO 10 என்ற ஒரு நடைமுறையும், அதே போல போக்குவரத்து துறைக்கென தனியாக குறித்த தரம் நாம்ஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கக்கூடிய அதற்கான ஒரு அரசு ஆணையும் நடைமுறையில் இருக்கிறது. இந்த ரெண்டு நடைமுறைகளுக்கு கூடுதலாக ABC என்ற ஒரு புதிய நடைமுறையை அண்மையிலே போக்குவரத்து துறை நிர்வாகம் புகுத்தி இருக்கிறது. அது வேண்டாம் என்று எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. அது புகுத்தப்பட்ட காரணத்தினால் இப்போது ஒரு உத்தரவு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவில் சுமார் 40-50 பேர்களுக்கு வெளியிட வேண்டிய உத்தரவில் 5 பேர்களுக்கு மட்டுமே வெளியிட்டுள்ளார்கள். மீதமுள்ளவர்களுக்கு உத்தரவு வெளியிடப்படவில்லை. இரண்டாவதாக, வெளியிடப்பட்ட உத்தரவில் எந்த இடத்தையாவது வேண்டுகோள் விடுத்திருந்து அந்த இடம் காலியாக இருந்தாலும் அவர்களுக்கு அதற்கு அந்த இடமாறுதல் அளிக்கப்படவில்லை. வேறு இடத்திற்கு தொலைதூரத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கணிசமானவர்களுக்கு கட்டாய காத்திருப்பில் வைத்திருக்கிறார்கள். பணியிடம் காலியாக இருக்கிற போது, அதில் பணியாற்றுவதற்கு தகுதி படைத்த பணியாளர்கள் இருக்கிற போது அவர்களுக்கு அந்த பணி வாய்ப்பை வழங்காமல் கட்டாய காத்திருப்பில் வைத்திருக்கிறார்கள். இதனால் பணியாளர்களுக்கு பல்வேறு சொல்லொணாத துன்ப துயரங்கள் தொடர்ந்து ஏற்பட்டு வருகின்றன. எனவே ஏபிசி நடைமுறையிலிருந்து அமைச்சு பணியாளர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும். தற்போது வெளியிடப்பட்டுள்ள உத்தரவில் உள்ள குறைகளை போக்குவதற்கு உடனடியாக போக்குவரத்து ஆணையர் அவர்கள் கவுன்சிலிங் நடத்தி போடப்பட்ட உத்தரவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத்தையும் பணி வாய்ப்பு அளிக்கப்படாதவர்களுக்கு பணி வாய்ப்பு அளிப்பதற்கும் வேண்டிய இடங்களுக்கு கேட்டிருந்தால் அந்த இடங்களில் காலி பணியிடம் இருந்தால் அவர்களுக்கு வழங்குவதற்கும் உள்ள உத்தரவுகளை போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவதாக, அலகு பணிக்காக வெளியிடக்கூடிய உத்தரவுகள் ஒரு ஆண்டு பணி வெளியிட வேண்டும். அவ்வாறு வெளியிடப்படாமல் நீண்ட நாட்கள் இழுத்தடிக்கிறார்கள். கடும் வியாதிகளுக்கு உட்பட்டவர்களுக்கு கூட மனிதாபிமான அடிப்படையில் இடமாறுதல்கள் அளிக்கப்படாத துர்பாக்கிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் வெளியாள் தலையீட்டின் மூலமாக போக்குவரத்து துறையினுடைய இடமாறுதல்கள் அளிக்கப்படுகின்றன. இதை தடுத்து நிறுத்தி சட்ட விதிகள் படி அளிக்கப்பட வேண்டுமே ஒழிய, ஆகவே வெளியாள் தலையீட்டின் மூலமாக இடமாறுதல்கள் பதவி உயர்வுகள் அளிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகிறது. இந்த நிலையை போக்கி சட்ட விதிகள் படி இடமாறுதல்கள் அளிக்கப்பட வேண்டும். சட்ட விதிகள் படி பதவி உயர்வுகள் அளிக்க வேண்டும். இதற்கு திருமிகு உள்துறை செயலாளர் அவர்கள் தலையிட்டு போக்குவரத்து துறை ஆணையர் அவர்களுக்கு தேவையான உத்தரவுகளை வழங்க வேண்டும். வெளியார் தலையீட்டை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி, இது தொடர்பான 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிற 9/4/2025 அன்று மாநிலம் முழுவதும் போக்குவரத்து துறை பணியாளர்கள் கருப்பு ஆடை அணிந்தும் பெண்கள் கருப்பு சேலை அணிந்தும் பணியாற்றுவதென முடிவு செய்திருக்கின்றார்கள். இவ்விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு எங்களுடைய ஒன்றிப்பை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என திருமிகு உள்துறை செயலாளர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். கு. பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு போக்குவரத்து துறை பணியாளர் ஒன்றிப்பு.
இதோட முக்கியமான ஒன்று நான் சொல்ல விரும்பினோம். கடந்த வருடம் நான் ஏபிசின்னு மாற்றுறாங்க, உஷாராக இருங்க அதிகாரிகளே, இது உங்களுக்கு ரொம்ப சிரமம், இது வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க, வருது இந்த ஏபிசிங்கிற ஒரு லிஸ்ட்டை கொண்டு வந்து ஒரு அலுவலகம் ஏ, ஒரு அலுவலகம் பி, ஒரு அலுவலகம் சின்னு போடுவாங்க. பியில் இருக்கிறவன் ஏக்கு போக முடியாது, சிக்கு போக முடியாது. ஆனால் ஏல இருக்கிற அதிகாரி பிக்கு வரலாம், சிக்கு வரலாம். இதெல்லாம் இப்படியெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. வேணும்னே உங்களை வந்து அலகழிப்பாங்க, உங்களை சிக்கலில் விடுவாங்க. இந்த அரசு இதுக்கு கரெக்டாக இருக்குது, உங்கள் சங்கத்தில் சொல்லி இதுக்கு தயாராக ஒரு வேலையை பாருங்கன்னோம். நாம் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது யாருமே எடுத்துக்கிறதே கிடையாது. இந்த அரசு ஆர்டிஓ ஆகட்டும், எம்இ இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், அல்லது வந்து பிஏ ஆகட்டும், யாருமே ஏதோ ஒன்று கத்துறா அப்படின்னு நினைக்கிறாங்க, பார்க்குறாங்க. இப்போ நான் வெளியிடுற காணொலியை யூடியூப்பில் பல அதிகாரிகள் பார்த்துட்டு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண மாட்டாங்க, வியூஸும் போட மாட்டாங்க, அப்படியே அதை வந்து கடந்து போயிடுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தான் நாங்கள் பேசுகிறோம், அதிகாரிகள் நன்மைக்காக தான் பேசுகிறோம். அதிகாரிகள் யார் தப்பு பண்ணாலும் நான் கண்டிப்பாக விடவே மாட்டேன். நீங்கள் நான் பல பேர் தப்பு பண்ணுறீங்களா பண்ணலையாங்கிறத நான் தான் முடிவு செய்வேன். நீங்கள் என்னன்னு உங்களுடைய நேர்லேயே நான் பார்க்குறேன், ஆணையரை நேரடியே பேசுகிறேன், முதன்மை செயலாளர்கிட்ட நேரில் பேசுகிறேன், அமைச்சர்கிட்ட நேரில் பேசுகிறேன். அக்னி கிருஷ்ணமூர்த்தி வந்து உங்களுக்கான ஒரு துறையில் இந்த மேகசினில் மோட்டார் டுடேங்கிற இதழில் வெளியிடுறதுனால உங்களுக்காக நல்ல காரியங்களை செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன். இப்போ கூட என்ன எழுதியிருக்கிறேன்னா, பொதுமக்கள் பாதிக்கிறாங்க, வாரத்தில் 2 நாள் தான் இருக்குது, பொதுமக்கள் பாதிப்பு ஏற்படுது, வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஆர்டிஓ கிடையாது, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க, பிஏ வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க, மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. இது மாதிரி ஒரு 1800 1900 பேருக்கு மேலே காலி பணியிடங்கள் இருக்குது, நிரப்புங்க. தபாலில் வந்து எல்லா மக்களுக்கும் பொதுமக்களுக்கு தபால் அனுப்பாமல் நேரில் கேட்டால் கொடுங்கன்னு சொல்லி தான் இந்த மோட்டார் டுடே இதழ்லேயே இந்த மாதம் ஏப்ரலில் எழுதியிருக்கேன். தொடர்ந்து நான் எழுதிட்டே வரேன். பல செய்திகள் அரசு காதுக்கு போய் மோட்டார் டுடே எதிரொலியாக நல்ல காரியங்கள்லாம் செஞ்சுருக்கு ஆணையர், தப்பு சொல்ல முடியாது. இந்த காணொலியை பார்க்கின்ற ஆர்டிஓ ஆகட்டும் பொதுமக்களாகட்டும் ஆணையருக்கு நேரில் அனுப்புங்க. நான் உங்ககிட்ட பல முறை சொல்லிட்டேன், நீங்கள் என்னமோ அக்னி கிருஷ்ணமூர்த்திக்கு என்னமோ பணம் கொட்டி கொட்டி கொடுக்க, என்ன கொடுக்குறீங்க? உங்களுடைய நன்மைக்காக பேசுகிறேன். இந்த யூடியூப் சேனலில் எனக்கு பல கோடி ரூபாய் வருது, அதனால தான் பேசிட்டு உட்காந்துருக்கலாம். இல்லை எனக்கு வேலை வெட்டிலாம் இல்லாமல் இல்லை, எனக்கு வேலையெல்லாம் இருக்குது, உங்களை மாதிரியே வேலையெல்லாம் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு பொதுமக்கள் நலன் அக்கறைக்காக பேசுகிறேன். பொதுமக்கள் நலனின் அக்கறையாக நான் செயல்படுகிறேன். உங்களுக்காக குரலாக ஒலிக்கிறேன். நீங்கள் இதெல்லாம் மாற்றி யோசிச்சிங்கன்னா நானும் மாற்றி யோசிப்பேன். என்னுடைய மோட்டார் டுடேல என்னென்ன எழுதணுமோ அத்தனையும் எழுதுவேன். என்னால் அது முடியும். ஒரு எழுத்தாளர், ஒரு பத்திரிகையாளர் இந்த உலகத்தை மாற்ற முடியும். நீங்கள்லாம் பிறந்துட்டீங்க, வளர்ந்துட்டீங்க, அரசு அதிகாரி ஆகிட்டீங்க. ஒரு விதை விதைச்சிட்டாங்க உங்களுடைய தாய் தந்தைகள். அந்த விதை நீங்கள் அந்த நிலத்தில் அப்படியே பரப்பணும். அப்போ அது வளர்ந்து ஒரு மரமாகி பூவாகி பழம் காய்களாகி அதை பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அது மாதிரி நீங்கள் வாழணும். இந்த ஆணையருக்கு இதே தான், அமைச்சருக்கு இதே தான், அமைச்சருக்கும் இதே தான், ஆணையருக்கும் இதே தான், முதன்மை செயலாளருக்கும் இதே தான். நான் சொல்வது, தயவு செய்து அரசு அதிகாரிகளை கஷ்டப்படுத்த வேண்டாம். பொதுமக்களுக்கு நலன் கருதி அரசு இந்த காலி பணியிடங்களை நிரப்ப. தொடர்ந்து நாம் யூடியூப் சேனல் மூலிமா, Headlinestoday மூலிமா நான் இந்த காணொலி வெளியிட்டுக்கிட்டு இருக்கேன். மீண்டும் ஒரு முறை உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன், எனக்கு சிரிப்பு தான் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ அக்னி கிருஷ்ணமூர்த்தி மோட்டார் டுடே எடிட்டரும் Headlinestoday சிஇஓவும் வந்து மோட்டார் டுடே டிவியினுடைய சேனல் நடத்துகிறவரும் பொழப்பு இல்லாமல் இந்த ஆள் கத்திக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். என்றாவது ஒரு நாள் என்னுடைய விதை இன்றைக்கு மண்ணிலே நான் உங்களுக்கான விதைகளை இறைத்து விட்டிருக்கிறேன். அது உங்களுக்கான மரமாக வளரும். அதில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுதான் என்னுடைய நான் உங்ககிட்ட சொல்ல போகிற விஷயம். அதனால் இதை பார்க்கின்ற, காணொளி பார்க்கின்ற அத்தனை பொதுமக்களும் ஆர்டிஓ ஆகட்டும் அல்லது எம்இ இன்ஸ்பெக்டர்கள் ஆகட்டும், உடனடியாக இதை அமைச்சருக்கும் ஆணையருக்கும் உங்களுடைய அதிகாரிகளுக்கும் இந்த காணொலியை அனுப்புங்க. பாலசுப்ரமணியம் என்ன சொல்லியிருக்காரு, அவர் என்ன குறைகளை அமைச்சர்கிட்ட வைக்கிறாரு, திமுக அரசு முதலமைச்சருக்கு என்ன வைக்கிறாரு, ஆணையருக்கு என்ன வைக்கிறாருன்ற காணொலியும் இதை சேர்த்து வெளியிடுகிறேன். இந்த காணொலியை பார்க்கின்ற, யூடியூப்பை பார்க்கின்ற அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு வியூஸ் போடுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை ஹெட்லைன்ஸ் டுடேக்கு தொடர்ந்து கொடுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அக்னி. நன்றி, வணக்கம்.